கீழே விடு, ஸ்க்ரீனை கீழே விடு. ஏய் தள்ளுடா தள்ளுடா, ஏய் பின்னாடி வாடா. ஆ முன்னாடி வாமா. டீச்சர் திரும்ப. ஆ டீச்சர் வெளியீடு, முன்னாடி வாங்க. வெரி குட், எல்லாம் கை தட்டுங்க. ஆ எங்கம்மா டீச்சர்? வாங்க, போடா போடா. வேலுப்பிரபாகரன் சார் வாங்க. சரி, எந்த ஸ்கூல்லன்னு கேட்கக்கூடாது. ஆ வெளியிடுமா, வாங்கிக்கோங்கம்மா. டீச்சர் ஜோயா அவர்கள் வெளியிட கொடுங்க, வலது கையில் எடுத்து வச்சு கொடுங்க, வாங்கிக்கோங்க. ஆ இதை ப்ரெஸ்ஸு கொடுத்துருங்க. ஓகே, இப்போ டீச்சர் வெளியிட்டாச்சு. போஸ்டர் ஒட்டுங்க. போஸ்டர் வெளியிட்டுட்டோம்ப்பா. இன்னும் என்னென்ன சினிமாவில் அடுத்து ஆடியோ வெளியிடுவோம். இது Kadamaan Paarai டீச்சர் வெளியிட்டாச்சு, ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டாச்சு, போஸ்டர் வெளியிட்டாச்சு.
எது?
என்ன மாதிரியான படம் சார் Kadamaan Paarai?
இது மோசமான படம், இதுவும் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நான் நடித்த படத்தை நானே பார்க்க மாட்டேன். நீங்கள் பார்க்குற ஆசை இருக்கிறவங்க, காசு இருக்கிறவங்க, இந்த நாட்டில் பெட்ரோல் கொடுத்தது போகும், அந்த காற்று தண்ணி வாங்கினதுக்கு போவோம், வரி கட்டுறதுக்கு போவோம், மிச்ச காசு இருந்தால் போய் பாருங்கள்.
சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய சிரமமா இருக்கு, தேட்டர் கிடைக்கிறது.
ஆமாம்,
அப்போ உங்க படத்தை இது எந்த எப்போ ரிலீஸ் டேட்டுக்கு வந்து பிளான் பண்ணிருக்கீங்க? அந்த டேட்
நல்ல கேள்வி தான், நல்ல கேள்வி தான். அது என்னென்னா, என்னதான் இருந்தாலும் கழுதை அது குணத்தை விடாது, சிங்கம் அது குணத்தை விடாது.
நல்லது.
அந்த மாதிரி நானும் நாலு படம் நடிக்கிறது, கொஞ்சம் காசு வந்தோடனே படம் எடுக்கிறது, இதுவே எனக்கு பொழுதுபோக்காக போச்சு. முன்னாடி எலெக்ஷனில் நின்று விடுவேன், இப்போ அந்த படம் எடுத்து விட்றேன், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. இனி அடுத்து ஏதாவது படங்கள் வந்தால் பத்து படம் நடிப்பேன், எடுப்பேன். அது ஒரு பழக்கமாயிடுச்சு, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்ல கேள்வி கேட்டீங்க. சினிமாவை வாழ வைக்க வேணாம், விவசாயிகளே வாழ வைக்காத ஒரு அரசு. ஒரு நாற்பதாயிரம் எட்டாயிரம் ஏக்கரா எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலே பூமியை, செழிப்பான செழுமையான பூமியெல்லாம் கைப்பற்றி முதல்வர் சொல்கிறாங்க. இப்போ தான் பார்த்து அந்த சேலத்தில் பேசுனாங்க, இது நாங்கள் இல்லைங்கன்னு சென்ட்ரலில் வந்து சொல்கிறாங்க எடுத்து கொடுன்னு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஒரு இந்த மக்களை காப்பாற்ற துப்பு இல்லை அவங்களுக்கு. ஆயிரக்கணக்கான பேர் மீனவர்கள் ஓகிப்பையில் செத்துட்டான். இந்த அங்கே பாருங்கள், தாய்லாந்தில் ஒரு பதிமூணு பசங்களை ஒட்டுமொத்த இராணுவம் திட்டம் போட்டு ஆள் அனுப்பிச்சு தண்ணிக்குள்ளே ஒரு கவர் அப்படி கவருக்குள்ளே ஆளை வச்சு ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சு சரக்கு சரக்குன்னு வெளியே இழுத்து ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காங்க. ஒரு பதிமூணு பசங்களை காப்பாற்ற அந்த நாடே போராடுது. ஆனால் இந்த நாட்டுக்காக நான் வாழ்கிறேன், நான் மோழ்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த கேடுகெட்ட அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க ஓகி புயலில் செத்து க கரை உறங்குறான் ஒரு மாதம் கழிச்சு. அப்புறம் தான் தெரியுது எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லை. டே ஆடாமல் நில்டா, நீ ஏன்டா இங்கேயே ஆடிட்டு இருக்கிற, நேரம் நில்டா, அங்கே பாடுறான்.
காலையே மிதிக்கிறாங்கப்பா.
அமித்ஷாவின் வருகையினால் தான் மழை வந்ததுன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க ஒரு
ஆஹா ஆஹா ஐயோ நல்லா நில்டா.
அமித்ஷா ஆட்சிக்கு முன்னாடி பின்னாடின்னு பாருங்கள், பத்திரிகையில் தான் வருது. லட்ச லட்சம் கோடி அவர் பையன் சொத்து சேர்த்துருக்காராம். அங்கிட்ட இந்த ரோட்டு போடுறதுக்கு கொடுத்தாரு என்ன நிதின் கட்கரியா, அவர் தான் செடிகளுக்கெல்லாம் நான் ஒன்று கடிப்பேன்னு சொல்லி அப்படியே ஓப்பனாக சொன்னவர். அவ்வளோ விஞ்ஞானி. அதாவது யூரியா பாஸ் பண்ணுறான், யூரின் வந்து என் வீட்டில் வளர்கிற செடிக்கு நான் இப்படி யூரின் பாஸ் பண்ணி தான் அதுக்கு யூரியா போடுறேன்னு சொன்னாருன்னு கேள்வி. அவர் இந்த டோல்கேட்டு சம்பாதிக்கிற இந்த பணம் டோல்கேட்டு எல்லாம் அவருக்கு தான் போகுதான். அவங்க டோல்கேட்டு போட்டு சம்பாதிக்கிறதுக்கு லட்ச லட்சம் கோடி கனிமங்களை திருடுறதுக்காக திணிக்கப்படுது. இது நம்ம விளையாட்டாக இருந்துகிட்டு இருக்கக்கூடாது, போராடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த தூத்துக்குடியில் அவ்வளோ பெரிய கொடுமையை செஞ்சாங்க. எஸ்எல்ஆருங்கிற ஆணி அடித்து இராணுவத்திலேயே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்ட ஆயுதங்களை திட்டம் போட்டு கொண்டு வந்து தீர்த்து கட்டியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் நாம இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் செந்தமிழன் சீமான் சொல்கிற கூற்றுப்படி இவரை ஒருத்தர் கூட விடமாட்டோம். அதில் துப்பாக்கி கொடுத்தவங்க, சுட்டவங்க, தாசில்தார், துணை தாசில்தார், முதல்வர், யாராரோ எல்லாமே தூக்கி உள்ளே போடுவோம். இந்த தமிழ்நாட்டை காக்கணுன்னா ஜாதி மதம் இதுகளை தூக்கி போட்டுட்டு நாம் தமிழரா தூக்கி போடுன்னா நீங்கள் யாரும் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லலை. இந்த ஜாதியை பேசி தான் இப்போ பாருங்கள் கூட்டணி வரும். ஆள் ஆளுக்கு அந்த ஜாதிக்கு இத்தனை கட்சி, இத்தனை ஜாதிக்கு இத்தனை சீட்டுன்னு போட்டு பேசி அதே மலந்தின்னி பன்னிகள் மாதிரி தான் கூட்டணி அமைச்சுக்கிட்டு வருவாங்க. ஆனால் மக்கள்கிட்ட இப்போ போதுமான விழிப்புணர்வு வந்துருச்சு. நாடு நாசமாக போயிட்டுருக்கு. இப்போவும் நம்ம மீளாட்டி இந்த தமிழ்நாடை காப்பாற்ற முடியாது.
சார், இந்த ஒரே தேசம் ஒரே தேர்தல் அந்த வ- வர
அதை போல் ஒரு அயோக்கியத்தனமான முட்டாள்தனமான செல்ஃபிஷ் இது எதுவும் கிடையாது. ஒரே தேர்தல் ஒரே நேரம்னா சட்டசபைக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் ஒரே தேர்தல்னு சொல்கிறது எவ்வளோ அயோக்கியத்தனம்னா, இப்போ உதாரணத்துக்கு அவங்க கூப்பிட்ற அந்த அறிவாளிகளை கூப்பிடுங்க, இங்கே நிப்பாட்டுங்க. காலையில் டிஃபன் இட்லி பூரி பொங்கல் வடை வச்சுருங்க. மத்தியானம் பிரியாணி, தலைமாக்கட்டு பிரியாணி யார் யார் என்னென்ன சாப்பிட்றாங்க அதை வைங்க. ராத்திரி சப்பாத்தி அது இது பால் பழம் எல்லாம் வைங்க. மொத்தமாக அந்த நாய் திண்டானா வைக்க சொல்லுங்கள். திங்க முடியல, இயற்கையின் படைப்பே தனித்தனியாக தானே இருக்குது. அந்த மாதிரி தான் ஒரு மடத்தனமாக முட்டாள்தனமாக இது ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே வரி. அப்போ ஒரே வரி gst நான் பெட்ரோல் டீசலுக்கு ஏன்டா இதை இதுக்குள்ளே கொண்டு வரல, gst யில் ஏன் கொண்டு வரல? முட்டா பசங்களை எல்லாம் நாட்டில் ஆளப்பட்டுட்டு இருக்க ஆளுகிற நாங்கள் ஆளப்படுற அந்த மக்கள் வந்து முட்டாள்கள், வடிகட்டிய முட்டாள்கள், அடிமைகள். ஏன் gst யில் பெட்ரோல் டீசல் கொண்டு வரல? பிச்சைக்கார நாட்டில் கூட இருபது ரூபா முப்பது ரூபா தான் பெட்ரோல் டீசல். இங்கே ஏன்டா ஏற்றிட்டே போகிறீங்க படுபாவிகளா? சொத்துக்கள் ஜெயலலிதாவே விட்டு போயிடுச்சு, ஒன்றும் முடியாது, ஒன்றும் கொண்டு போகல. எடப்பாடி என்ன கொண்டு போக போகிறாருன்னு நாடு பார்க்க போகுது. தயவுசெய்து இனியும் மக்களை வாட்டாதீங்க, அவ்வளோதான் கோரிக்கை.
சார், ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு சாலை ரொம்ப அவசியம் இல்லையா சார்?
அந்த சாலையை கொண்டு மண்டையில் போடுங்கப்பா, இருக்கிற சாலையை பெருசு பண்ணுங்கப்பா. உளுந்தூர்பேட்டை சாலையில் ஏற்கனவே அக்யூசேஷன் பண்ணியிருக்கு. அந்த பக்கம் பத்தடி, இந்த பக்கம் பத்தடி, எட்டு வழி சாலையில் பத்து வழி சாலை விடு. இதை அழகாக பராமரி, மரங்களை நடு. சீமான் சொல்கிற மாதிரி பனை மரங்களை நடு. ஒரு வருஷத்துக்கு இதை பத்தாயிரம் கோடி பனை மரத்துலேருந்து நாங்கள் எடுத்து தர்றோம். ஒரு நாள் ஆள முடியலையா விட்டுட்டு ஒதுங்க, நாங்கள் நட்டு காட்டுறோம். ஃபுல்லாக மரங்கள் அப்படியே பசுஞ்சோலையா. அதாவது நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல, நாட வளரும் நாடு. திருக்குறள் சிறையில் போய் படித்தேன், நிறைய நூல்கள் படித்தேன். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல, நாட வளம் தரும் நாடு. அதுக்கு என்ன பொருள்னா, நாடு நாடாக போய் ஒவ்வொருத்தனா, டே நீ வா, இந்தா எடுத்துக்க, நீ வா, இந்தா இதுக்கு நீ கான்ட்ராக்ட் எடுத்துக்க, நீ வா, இதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்துக்க, எல்லாத்தையும் வந்து கூறு போட்டு விற்று இப்படி நீ வளர்ச்சியை கொண்டு வர்றது பேர் வளர்ச்சி அல்ல, நாடை வளம் தரும் நாடுன்னு திருக்குறள். ரெண்டாயிரம் வருஷங்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே அவர் இருந்திருக்கணும். அது வட்டத்துக்குள்ளே வரும்ல. எவ்வளோ தெளிவாக நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், நாடை வளம் தரும் நாடுன்னா அப்படியே இந்த நாட்டை பொன் பூமி ஆக்கலாங்க. இன்னும் இயற்கை வளம் அவ்வளோ கிடக்குதுங்க. விவசாயம் பண்ணு, உற்பத்தி பண்ணு, உற்பத்தி பெருக்கு, சாலை போடுறதா வளர்ச்சினா என்னங்க? மாம்பழம் நிற்கிதா, டன் டன்னாக நிற்கிதா, லட்சக்கணக்கான வண்டி நிற்கிதா, ஸ்டீல் நிற்கிதா? சேலத்தில் என்ன முட்டிக்கிட்டு நிற்கிது கொண்டு வந்து தள்ளுறதுக்கு? ஒரு வெங்காயம் இல்லை, எல்லாம் மழுப்புறாங்க. தமிழிசை சொல்லுது, என்ன சொல்கிறாங்க, இந்த இதில் பல அம்சங்கள் உள்ளன. என்ன மடிப்பு அம்சம் இருக்குது, என்ன அம்சங்கள் இருக்குது சொல்லு. இது இது ஒரு நீதிபதியாக சொல்கிறாருப்பா, இதை எங்கே போய் தலையை முட்டிக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி நகரங்கள், சாலைகள், சிறு ஊர்கள் எல்லாம் இணைக்குது. அட இப்போ இணைச்சிட்டு தானே இருக்குது. வேகமாக போகிறதுனாவே பாயிண்ட்டு பாயிண்ட்டு தான், எதுவுமே இணைய முடியாது. ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டு பாயிண்ட் போய் சாகிறதுக்கு தான் இது. அத்தனை மக்கள் வைத்தறிச்சல்ல இவங்க அந்த சாலையை போட்டாங்கன்னா அங்கே எவனுமே போக முடியாது, அடிபட்டு சாவான். இது இது வந்து வளர்ச்சி இல்லை. இது நார்த் இந்தியாக்கார கார்பரேட் கம்பெனிக்கு உலக வங்கியில் அவங்க பிடியில் இருக்கிறாங்க. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி பிளாட்டினம் இருக்குது. கஞ்சமலை, இந்த திருவண்ணாமலை இயற்கை வளங்குளிக்கும் மலைகள், அந்த மலையை ஏன் குடையிற? எவனா பசுமை வெளிச்சாலை இப்படி அப்பட சொல்லியிருக்காங்கன்னா, இருக்கிற சாலையை எக்ஸ்பேண்ட் பண்ணியானா வாயில் வாழைத்தார வச்சுட்ருக்கீங்க. கேளுங்க, நீங்களும் போராடணும், மக்கள் போரா ஏய்யா சுட்டு தள்ளுறான். ஏ தொண்ணூற்றேழு எம் நூறு எம்எல்ஏ வச்சுருக்காங்க திமுக, அவங்களெல்லாம் பெரிய போராட்டத்தில் இறங்கலாம். டிவியில் காட்டுறாங்க. இல்லை எனக்கு தோன்றதை சொல்கிறேன். எல்லாமே அரசியல்வாதி, மக்களை ஏன் போராட தோன்றீங்க? நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? எல்லாமே அரசியல்வாதி இறங்குங்க, இது உண்மையை சொல்லுங்கள். இது இப்போ வெறும் சாலைகளே போட்டுட்டு போயிட்டா முடிஞ்சிடுமா? இது அப்பட்டமாக தெரியுது, இது அப்பட்டமாக தெரியுது. மிகப்பெரிய மோசடி. தமிழ்நாடு தான் எல்லாத்துலேயும் நாசம் பண்ணுறான், எல்லாத்துலேயும் தமிழ்நாட்டை போட்டு நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருது.
ம்
எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் தானாகவே முன் வந்து நிலத்தை தராங்க.
தானாக முன் வந்து ஒருத்தனை காட்ட சொல்லுங்கள், தானாக முன் வந்து எவன் தர்றான்னு.
பத்து சதவீத மக்கள் ஒரு சில அமைப்பை சேர்ந்தவங்க தான் தரமாட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அதுதாங்க, அது எப்படிப்பட்ட தவறு, எவ்வளோ பட்டி அவங்களே அவர் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. சென்ட்ரல் வந்து வாங்கி கொடுக்க சொல்லுது, இவங்க ரவுடியா, பேட்டை ரவுடியா எல்லாத்தையும் போலீஸை கொண்டு போய் வச்சு வயிற்றுல அடித்து விவசாயியை சாகடிக்கிற ஒரு ஆட்சி. என்னங்க ஆட்சி இது? யாருமே மனமும் வந்து தரலைங்க.
மனம் வந்து தர வேண்டிய அவசியம் என்னங்க? அவன் வாழ்ந்துட்டுருக்கான். நீங்கள் சரி தர்றீங்களா? இது போட்டு தான் ஆகணுமா? வெளிப்படையாக சொல்லுங்கள். இது போடுறதுனால இவ்வளோ நன்மை வருது, இத்தனை லட்சம் கோடி பேருக்கு வேலை கிடைக்கும், நிரந்தரமாக நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், இங்கே இந்த ஃபேக்ட்ரி வரும், அந்த ஃபேக்ட்ரி வரும். என்ன ஃபேக்ட்ரி வரும்? எல்லாம் உடச்சி உடச்சி தின்னு எடுத்து கப்பலில் அனுப்புகிற ஃபேக்ட்ரியா? பாரத் மாலா சாகர் மாலா என்ன திட்டம்? எல்லாம் தூக்கி அதான் நீங்கள் கொடுத்துட்டான்ல. இப்போ எல்லாம் கொடுத்துட்டான். அந்த ஸ்கூல் கூட கிடையாது, ரயில்வே இதை எடுத்துட்டான். எல்லாம் விற்றுக்கிட்டே போகிறாங்க. இதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? இப்போ பேசுகிறதா இன்னொன்று இன்றைக்கி சொல்கிறேன், அந்த பேலட் பேப்பரில் எலெக்ஷன் நடந்தால் தான் உண்மையான எலெக்ஷனாக இருக்கும். இப்போ அது நான் இப்போ வழக்கு போட போகிறேன். டோட்டலாக இந்த ஸ்கீம்களை நிப்பாட்ட சொல்லியும் நான் ஒரு வழக்கு போட போகிறேன், ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது ஏன்னா இப்போ செல்ஃபோன்லேயே என்னென்னமோ பண்ணலாம். ஒரு இப்போ ரெட்டை இலைக்கு விழுகுது, அல்லது மெழுகு வர்த்திக்கு ரெட்டை மெழுகு வர்த்திக்கு ஓட்டு போடுறேன், பத்து செகண்டில் டங் டங்குன்னு அந்த லைட் எரியும். பத்து நிமிஷம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக தாமரைக்கு போகாதுன்னு என்ன நிச்சயம்? இதை நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. நீ மெஷினை என் கையில் கொடு, என் கையில் ரெண்டு நாள் கொடு. எப்படி ரெண்டு நாள் கொடு, நான் எப்படி அதை குட்டி போட வைக்கிறேன்னு நான் காட்டுறேன். அது எனக்கு நான் என்ன சொல்கிறேனோ அதில் அது ஓட்டு விழுகுதா இல்லையான்னு காட்டுறேன். கொடுத்தா தானே. அந்த மாதிரி தான் நடக்குது. அவன் கையில் இருக்குது ஆட்சி. இது பம்மாத்து வேலை. இந்த ஓட்டிங் மிஷினால் லட்சம் லட்சம் கோடி இவனுக்கு சம்பாரிச்சானுங்க. இனி ரிப்பேர் பண்ணுறேன்னு சம்பாதிப்பானுங்க. ஓட்டிங் மிஷின் தேவையில்லை. கக்கூஸ் கட்டுறதுக்கே லட்ச லட்சம் கோடி செலவழிச்சிட்டு அவனுக்கு சுட்டிகிட்டு இருக்கு இந்த நாட்டில். வேக வேகமாக ஓட்டை போட்டு எங்கே போக போகிறான்? நன்றி, வணக்கம்.
சார் சார் ஒரே கேள்வி. வாக்கு சீட்டு இருந்தா நாம் தமிழரால வெற்றி பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆ சத்தியமாக முடியும்.
வாக்கு சீட்டு இருந்தா நாம் தமிழரால வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர்னு இல்லை, இந்த நாட்டுக்காக யார் தியானம் தியாகம் பண்ணுறாங்களோ, சாதாரண ஏழைபாளைகள், சொத்தின் மீது ஆசை இல்லாதவர்கள், அந்த தொகுதியில் உள்ள அவங்களே யார் நல்லவனோ அவனை நிப்பாட்டுட்டோம். நாம் தமிழர் நிச்சயமாக வெற்றி பெறணும்.
சட்டசபையில முதல்வர் சொல்லியிருக்காரு, மன்சூர் அலிகான், வளர்மதிலாம் சமூக விரோதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆட்கள் தான்.
ம்
உங்க கருத்து?
ஆமாம் ஐயா, மறுபடியும் என்ன ஜெயிலில் போட்டுருங்கய்யா. நீங்கள் தான் என் நாட்டை ஆள பிறந்தவங்க. எல்லாம் உங்கள் சொத்துக்கள் எவ்வளவு என்னென்ன நாலாயிரம் தண்ணி கொடுப்பா அவர் சொல்லியிருக்காருன்னா இதுலேருந்து தெரியுது. இந்த இருபத்தாறு வருஷமாக இருக்காங்க, தப்பாக தண்டிக்கப்பட்டவங்க. அவங்கள வெளியிடுறதுக்கு உங்களுக்கு வக்கில்லை. இதோ நாங்கள் ஆயத்தம் செய்கிறோம், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ராஜீவ்காந்திக்கு ராகுல் காந்திக்கு ஆட்சேபனை இல்லை. பேசிகிட்டே இருப்பாங்க, எல்லாத்தையும் மட்டையை போட வச்சுருவாங்க. அப்பவும் பேசிகிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்கும். எவ்வளோ பெரிய இதெல்லாம் யோசிக்க வேணாமா? பாவம்ல, ஒரு மனித தன்மை இழந்து எல்லாம் இழந்து நடைபணமாக தப்பாக தண்டிக்கப்படுவீங்க. கொலை பண்ண ரெண்டு பேர் ஒருத்தன் செத்துட்டான், இன்னொரு ஆள் சுப்பிரமணிய சாமி சுற்றிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் ஆளுகையில் இருக்கவங்க, சிஐஏ, அமெரிக்க ஏஜென்ட்டு, எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாம் வாய மூடிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்க்குறீங்க. அவரும் பெரிய பதவியில் இருக்கார். நாங்கள் ரோட்டில் நின்று கத்திட்டு இருக்கோம். அவர் எப்படி பதவியில் இருக்காருன்னு தெரில. தமிழ்நாட்டில் இருந்தால் நாலு ஓட்டு போட மாட்டாங்க, கூட்டமே வராது. மக்கள் பார்க்குறாங்க.
ஒரு நடிகனா எங்களால் முடிஞ்சதை நாம் தமிழர் பேசிகிட்டு இருக்கேன். நல்ல கேள்வி கேட்டீங்க. ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் ஜெயில் வளர்மதி ஒரு மாணவி, அவங்க சொல்கிறத கேளுங்க. நாங்கள் யாருக்காக சொல்கிறோம், எதுக்காக சொல்கிறோம்? அவங்கெல்லாம் உள்ளே இருக்கப்பட வேண்டியவர்கள்னால் அது மக்கள் பார்ப்பாங்க, யார் உள்ளே இருப்பாங்க யார் வெளியே இருப்பாங்கங்கிறத நாளைக்கு இந்த நாடு தீர்மானிக்கும். நியாயமாக தேர்தல் நடந்தால்.
சார், ஒரு பக்கம் ஒரு பக்கம் போராட்டங்கள், இன்னொரு பக்கம் நடிகர்களோட அரசியல் வருகை, ரஜினிகாந்த், கமலஹாசன், இது எப்படி சார் பாக்குறீங்க?
நாம் ஆமாம், ஐயோ அதெல்லாம் அரசியல் வருகையே இல்லைப்பா. அதெல்லாம் அதுதான்ப்பா தள்ளி விட்டு பின்னாடி அவங்கவுங்க அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. பாரு, அவரோட ஃபோட்டோ இது இதில் வருது, ஒரு ஆன்மீக அரசியல்னு சொல்கிறாரு, பேசுறதுக்கு முரணாக தான் நடந்துகிட்ருக்கார். சார், பணக்கார நாளெல்லாம் பணக்காரனுக்கு தான் சாதகமாக இருக்க முடியும். ரெண்டு பேருமே gst வரவேற்றாங்க, ரெண்டு பேருமே பணச்செல்லாமையை வரவேற்றாங்க. என்ன ஆச்சு? எவ்வளோ பெரிய கொடுமைகள். சிவசேனா தலைவர் அவரே நாற்பதாயிரம் விவசாயிகள் சேர்த்துட்டு தான் சிவசேனா தலைவரே பேட்டி கொடுத்துருக்கார். ச சத்ருகன் சின்ஹா bjp யில் தான் இருக்கார். யஸ்வந்த் சின்ஹா முன்னாள் இப்பவும் bjp யில் தான் இருக்கார். எமர்ஜென்சியோட மோசமான ஆட்சி முறையாக bjp இருக்குன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் அவங்க வந்து பின்னாடி இருந்து இயக்குறாங்க. அதை வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு பதவி வேணும். ஏழை தான் ஏழை பக்கம் இருப்பான், சீமான் ஏழை பக்கம் இருப்பார், நாம் தமிழர் ஏழை பக்கம் இருக்கும். ஆண்ட கட்சிகள் லட்ச லட்சம் கோடி சேர்த்தவங்க யாரும் ஏழைகள் பக்கம் இருக்க முடியாது. இவர் பணக்காரன் நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன். கமல்ஹாசன் நல்ல மனிதர், ரெண்டு பேரும் நல்ல மனிதர், பெரிய மார்க்கெட்டு, பெரிய பெரிய பிஸ்னஸ்ஸு. ரசிகர் மன்றத்தின் மூலம் ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட் போட்டு அதில் ஒரு ஐம்பது கோடி அதிகமாக வரும். அவர் லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தாரா? படையெடுத்து ரஜினிகாந்த் ஏதோ ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்தாரா? இவங்களை காப்பாற்றினாரா? இலங்கை தமிழனுக்கு குரல் கொடுத்தாரா? இப்போ இது தப்புப்பா, எதுக்குப்பா இது தேவை? அதை மக்கள் பார்க்குறாங்க, அவ்வளவுதான். அவர்கள் முன்னிறுத்தப்படுகிற ஒரு கருவிகள், அவ்வளவுதான். மற்றபடி இந்த நாட்டுக்கு இந்த மண்ணின் மைந்தர்கள் தமிழனாக தான் இனிமேல் இந்த நாட்டை ஆளப்படணும். மற்ற பன்மொழி பன்னாண்டு காலமாக வாழ்கிற வேற்றுமொழி பேசுபவர்களும் தமிழகம் முன்னேறணும்னா நாம் தமிழரின் கொள்கைகளை முன்னெடுக்க வேணும். கொள்கைகளை பாருங்கள், நாங்கள் சொல்கிறத அவங்க சொன்னால் அவங்கள நான் வரவேற்பேன்.
கௌதமன் இருபதாவது நாளா உள்ள இருக்காரு.
ஆமாம், ரொம்ப கொடுமை. அவரை வந்து நீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்குது, நீங்கள் பூட்டு போடுறாண்டு. அதெல்லாம் ஒரு சருத்துக்காக. அவர் ஒரு ரொம்ப உணர்வாளர். ராஜாதிராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய் கிருஷ்ண காமராஜர், அதில் அவர் துணை இயக்குனராக வேலை செஞ்சவர். பாலுவானந்துக்கு உதவி இயக்குனராக அவர் வேலை செஞ்சார். அந்த காலத்துலேருந்து தெரியும். பெரியாரால் இந்த கௌதமன்னு பேர் வைக்கப்பட்டவர். திட்டக்கூடிய ஒரு ஊர். அவங்க அப்பா ஒரு தியாகி, தமிழ் தியாகி. அவர் இன்னமும் இவ்வளோ வயசில் தள்ளாத வயசுலேயும் அந்த ஒரு மகன் சம்பாரித்து ஏதோ காசு கொடுத்தா தான் ஆச்சு. அந்த மாதிரி ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு இயக்குனர் தான் கௌதமன். அது வந்து நீதிபதியை இப்படி ஒரு தீர்ப்பு தரையில் நம்ம என்ன சொல்ல முடியும்? வாய் போட்டு போட்டு நீ பேசாத, போராட்டம் பண்ணாத அப்படின்னு சொல்லியில நீதிமன்றமே இப்போ பாருங்கள், இந்த இது விஷயத்தில் புதுசு புதுசாக வந்தால் நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க? இதில் தொழிற்சாலைகள் வரும். அவர் முதல்வரே ரெண்டு தான் சொன்னார், வேகமாக போகலாங்கன்னு. அடுத்து என்ன, டீசல் எழுநூறு கோடிக்கு மிச்சமாகுங்கன்னு. அந்த டீசல் எங்கெங்கே மிச்சமாகுது, எவனுக்கு மிச்சமாகுது?
என்னையா இது குடும்பம்? அவரே ரெண்டு தான் சொன்னார். அந்த நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் வரும். என்ன தொழிற்சாலை வரும்? ரோடு போட்டால் என்ன தொழிற்சாலை வரும்? அதை முதல்ல போடுங்க. சரி, பிடுங்குறீங்கல்ல நாலு மடங்கு. அதுவும் பாருங்கள், ஹெக்டேரில் கணக்கு காமிச்சு ஏமாத்துறாங்க பாருங்கள். ஹெக்டேர்னால் எத்தனை ஏக்கர்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. ரெண்டரை ஏக்கர் ஒரு ஹெக்டேர். ஒரு ஹெக்டேருக்கு ஒம்பது கோடி முடங்க அதிகமாக காட்டுறது மாதிரி. நீ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ தர, ஒரு அடிக்கு எவ்வளோ தர, முதல்ல அதை சொல். ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி கொடுக்கணும் ஒரு ஏக்கருக்கு. அதனால முடியுமா? பணம் கொடுத்தா மட்டும் பத்தாது. இப்போ எப்படி கலைஞர் செஞ்சாங்க, நல்லூரில் ஒரு ஒரு சென்ட்டு கொடுத்தாங்க அந்த ரெட்டை ஏரியாவில் வாழ்ந்தவங்களுக்கெல்லாம். முதல்ல கொடு, முதல்ல விவசாய இடம் கொடு, அங்கே விவசாயத்தை உற்பத்தி பண்ணட்டும், அதுக்கப்புறம் நீ இடத்த எடு, என்ன அவசரம்? இப்போ யார் முட்டிட்டு நிற்கிறா? இதுதான் ஐயா கேட்குறோம். கௌதமனை வெளியிடணும். இது போல கண்டிஷன்கள் போடுவது வருந்தத்தக்கது.
பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் பாடலாசிரியர் பேராசிரியர் சொற்கோ கருணாநிதி. நிறைய படங்களில் பாடல் எழுதினாலும் Kadamaan Paarai யில் இந்த பாடல் எழுதியது பெரிய சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னு கேட்டால், அழகி படத்தில் நான் அறிமுகம் ஆனேன். ஆனால் ஒரு மொட்டை சிவா கெட்ட சிவா படத்தில் பெரிய ஒரு வெற்றி பாடல் அரகர மகாதேவி எழுதியதுக்கு பிறகு நிறைய பாடல்கள் எழுதிட்டு இருக்கிறேன்.
கொடையை கட் பண்ணு, கொடையை மட்டும் திரும்ப வாங்க.
இந்த பாடல் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு நிலையில நான் என்னை கொண்டு போய் செல்லும். ஏன்னா இந்த பாடல் வந்து இளைஞர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக ரவிவர்மா அவர்கள் அருமையாக மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. இந்த பாடலுடைய வரிகள் சொல்லப்போனால் இளைஞர்களுடைய கிளுகிளுப்பான மகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு எல்லைக்கு உட்பட்ட அழகான பாடல். ஏகாந்தம் அழைக்குதே என்கிற தொடங்குற பாடல். இன்னொரு பாட்டு எனக்கு அண்ணன் மன்சூர் அலிகான் ஐயா வாழ் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. கசர தபர கசர தபர வல்லினமான்ற பாடல். இந்த பாடல்கள் எல்லாம் பெருமைக்கு சும்மா கசட தபர வல்லினமா இந்த பாடல் அது
கசட தபர கசட தபர வல்லினமான் எரல வளல இடையினமான். ஆ
ஏ அந்த பாடல்கள்லாம் பெரிய வெற்றி அடைங்கிறதுல சும்மா யதார்த்தமாக வந்து சம்பிரதாயத்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயமாக அத்தனை தொலைக்காட்சிகளும் பார்க்கிறது. மிக பிரம்மாண்டமான வெற்றியை இந்த பாடல்கள் தரும் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. மிக கவித்துவமாக அழகியல் வடிவத்தில் இந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த வாய்ப்பை தந்த அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடையணும். ஏன்னு கேட்டால் அவரை சொல்ல போனோம்னா பாருங்க, தோற்றத்தை பாருங்க, எல்லாத்தையும் விட ஒரு ஒரு அரசர் மாதிரி, ஒரு பாண்டிய மன்னன் மாதிரி இருக்கிறாரு. பக்கத்துல புலவன் மாதிரி இருக்கிறார். நிறைய பணம் கொடுத்துருக்காரு, இன்னும் கொடுப்பாரு.
பேராசிரியர் புலவராக மாறிட்டார். இவர் பேசுறது எதுவும் நம்பாதீங்க.
ஆமா, என்னன்னா
இந்த படம் ஒரு மோசமான படம். இது இளைஞர்கள் யாரும் பார்க்காதீங்க. இதுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
நான் பாடல்களை தான் சொல்லுவேன்.
இது மோசமான படம். படம் எடுக்கிறது என் வேலை, அதனால எடுக்கிறேன்.
அருமையான பாடல்கள், பிரம்மாண்டமான வெற்றியான பாடல்கள்.
ஆமாம்,
இந்த அன்பு, பண்பு, அறிவு, செறிவு இந்த பாட்டினுடைய எல்லா வெற்றிக்கும் ஒரே ஒருத்தர் தான் காரணம் காரணம் அவர் யாருன்னு கேட்டா, இந்த எல்லா பாட்டினுடைய வெற்றிக்கும் ஒரே ஒருத்தர் தான் காரணம். அம்ஜத் கான், சல்மான் கான், ஷாருக் கான், எத்தனையோ கான் இருந்தாலும் எங்களுக்கு பிடித்த கான், வெற்றி கான் அண்ணன் மன்சூர் அலிகான்.
ஆமாம், அம்ஜத் கான், ஏகப்பட்ட கான் இருக்கான். அம்ஜத் கான் இருக்கான், அமீர் கான் இருக்கான், சல்மான் கான், ஷாருக் கான், ஏகப்பட்ட கான். ஆனால் இதயத்தில் வா, உதட்டிலும் உள்ளத்திலும் தேன் வான், இதயத்தில் வான் எல்லாமே போற்றக்கூடிய ஒரு கான்னா பார்த்தீங்களா? நான் பேசிட்டு அங்கிட்டு படிச்சுக்க அண்ணன் அண்ணன் மன்சூர் அலிகான் அவங்க வந்து எல்லா மனிதாபிமானம் உள்ளவர். இன்னும் சொல்ல போனால் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம் அவரை பற்றி. ஒரு குழந்தை
குழந்தைய தூக்கி ஜெயிலெலாம் போடுறாங்க,
வளர்ந்து வள அதுதான் குழந்தை குழந்தை ஏன் ஏன்னா அதுதான், அதுக்கு தான் வர்றேன்.
அவங்க சொல்ல மாட்டேங்கிற போலீஸுக்கு. ம்
அதுதான் ஏன் குழந்தைய ஜெயிலில் போடுறாங்கன்னா என்ன பேசுன்னு தெரியல இந்த குழந்தைக்கு, எப்படி பேசணும்னு தெரியல இந்த குழந்தைக்கு.
ஆஹா
மனசுல உள்ளெல்லாம் பேசுறாரு.
ம்
அன்பு இருக்கிறது, பண்பு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, செறிவு இருக்கு, உண்மை இருக்கிறது, குழந்தை உள்ளம் இருக்கிறது.
சரி, இப்போ வாய் மூடிட்டு பேசாமல் இருந்தால் எல்லாம் நடந்துருமா?
இந்த இந்த நாட்டினுடைய
நைட்டு தூங்கினா வீட்டை பிடுங்கிட்டு போயிடுறாங்களே, இடத்த பிடுங்கிட்டு போயிடுறாங்களே, போலீஸ் வச்சு பிடுங்குறாங்களே, அதுக்கெல்லாம் பேராசிரியர் போராட மாட்டீங்களா?
அதாவது என்ன,
நீங்கள் போராடுறதுக்கு நான் போராடுறேன். நீங்கள் ஜம்முன்னு சம்பளம் வாங்கிட்டு வாத்தியார் போய் கிளாஸ் எடுக்கிறீங்க. நல்லா எடுங்க எடுங்க,
நீங்க போராளி, நான் படைப்பாளி.
நல்லா படையுங்கள். நன்றி. ரொம்ப ரொம்ப பேராசிரியர் தமிழ் ஆர்வம் மிக்கவர் சொற்கோ அவர்கள்.
மிக மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும், வாழ்த்துக்கள். ஆமாம்,
ஜெயக்குமார் எங்கே இருக்கீங்க? வாங்க. டோ டைரக்டர் ஜெயக்குமார், இவர் தான் டைரக்டர் இன்சார்ஜ். அஞ்சாறு படம் டைரக்ட் பண்ணவர். என்னோட லுல்லு தாதா பராக் பராக், இளையராஜாவோட படம் என்னது, மகுடி கிடா பூசார் எடுத்தவங்க, இருபத்தஞ்சி வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க.
இசைஞானி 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 இளையராஜாட இசை இசைஞானி இளையராஜா அவர்களிடமே பாடல்.
வேலுப்பிரபாகரன் சார் வாங்க. இந்த படத்தை Kadamaan Paarai யை ஆரம்பித்தது இவங்க தான். சில தொழில்நுட்ப காரணங்களால் அவங்க தொடர முடியாமல் போயிடுச்சு. சரி, எனக்குன்னு இதை இயக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்து என்னை இயக்க வச்சார். இந்த படத்தை இயக்கியிருக்கிறேன்.
அதாவது சினிமாவில் சம்பாரித்து இப்போ ரொம்ப சினிமா எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் எடுக்க மாட்டான். ஏன்னா சினிமாவில் சம்பாரிச்சிருவான், ஒரு படம் கூட ஆனால் சினிமாவை பற்றி பயங்கரமாக பேசுவான். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலை சினிமாவில் சம்பாரித்து அதை வந்து சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு தைரியத்துக்காகவும் அந்த மாதிரி ஒரு வேலைக்காகவும் நான் ரொம்ப அவரை வாழ்த்துறேன். இந்த மாதிரி மேலும் மேலும் அவர் இந்த மாதிரி படங்களை கொடுக்கணும். மேலும் இன்னும் அவர் வந்து மிகச்சிறந்த பகுத்தறிவு படங்களை அவரால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அவசியம். அவர் எவ்வளோ பெரிய நிறைய போராடுறார். இந்த மாதிரி ஒரு போராட்டங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் கூட ஒரு நல்ல வழியாக இருக்கும். அதையும் அவர் செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
குறுக்கீடுக்கு மன்னிக்கவும். அந்த இது பகுத்தறிவு படம்னு சொன்னீங்க, இது ஒரு தப்பான படம், மோசமான படம். அதனால் நாளைக்கு மக்கள் என்ன சொல்லக்கூடாது. இது வேலு பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு ஹாலிவுட்லாம் அதை விட மேலே இருக்க வேண்டியவர். கோடம்பாக்கம் பயன்படுத்திக்க மாட்டேங்குது, அதுதான் ஏன்னு தெரியல. மிகச்சிறந்த டெக்னீஷியன், பயங்கரமான ஒரு தொழில்நுட்ப கலைஞர், ஒரு ஆற்றல் மிக்கவர். ஆனால் என்னென்னா இண்டஸ்ட்ரியோட சாபக்கேடு. வேலு பிரபாகரன் எத்தனையோ இப்போ அசுரன், ஆர்கே செல்வமணி அசுரன் ஒன்று எடுத்தாங்க என்னை வச்சு, செம்மையாக இருக்கும் அதில்.
அந்த மாதிரி ஒரு
அப்போது அவ்வளோ நல்லா ஓடிச்சு. ரொம்ப குறைஞ்ச முதலீட்டில் எடுக்கிறவர். அவரெல்லாம் பயன்படுத்திக்கணுன்னா இந்த மாதிரி பணம் செல்லாமே gst ன்னு கொண்டாந்து இண்டஸ்ட்ரியை நாசம் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல உங்கள் தாலிகையாளர் அனைவரையும் நான் வேண்டிக்கிறேன். முந்தா நேற்று தான் எனக்கு தெரியும், நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் சொன்னேன், சத்தமாக கேட்குதா? தெளிவாங்கப்பா. அதாவது ராத்திரியோட ராத்திரியாக இந்த கவர்மெண்ட் இவனுங்க நைட்டோட நைட்டாக தான் எல்லாத்தையும் நம்ம மேலே திணிக்கிறானுங்க, கொண்டுகிட்டு ஓடிடுறானுங்க. இந்த மனித இது விலங்கு நல வாரியம் இருந்துச்சு பாருங்கள், அந்த இதில் மெட்ராஸ் டுவெண்ட்டி எயிட், அது என்னது திருவான்மியூரில், அது நூற்றுக்கணக்கான இது.
திருவான்மியூர்ல ப்ளூ ஸ்டார்.
அதுதாங்க விலங்குகள் நல வாரியம்.
ஆ அதான் அதான்.
நம்ம என்ன படம் எடுத்தாலும் ஒரு காக்கா குறுக்க வந்தாலும் நாய் குறுக்க வந்தாலும் அவங்கள்ட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படி வச்சுருக்காங்க. இப்போ திடீர்னு நைட்டோட நைட்டாக ஹரியானா கொண்டு போயிட்டாங்க. அது யாருமே கேட்கல. அது எப்படி கொண்டு போகலாம்? சினிமாக்காரங்க இவ்வளோ பேர் சினிமாவை பாதுகாக்க யாருமே இல்லை, யாருமே இல்லை சினிமாவை பாதுகாக்க. ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்ன பண்ணுது? தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் என்ன பண்ணுது? நடிகர் சங்கம், நம்ம டைரக்டர்ஸ் யூனியன், டைரக்டர்ஸ் யூனியனில் உள்ளவங்களாம் இது ஏன் கேட்கல? ஒட்டுமொத்த சினிமாவை காப்பாற்ற இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவங்கவுங்க பெரிய பெரிய ப பணங்களை வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஹரியானா போகணுமா? இப்போ இந்த படத்தில் சில காட்சிகள் காமிச்சிருக்கேன்னா அதுக்கு நான் மாதக்கணக்காக போராடணும். நைட்டோட நைட்டாக தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. இது எந்த விதத்தில் நீங்கள்லாம் கேள்வி கேளுங்க ஐயா. தமிழ்நாட்டு ஏன் கேள்வி கேட்குறீங்க, ஏன் போராட்டம் பண்ணுறீங்கன்னு பேசுகிறீங்கல்ல. இது நைட்டோட நைட்டாக இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, லட்சக்கணக்கான படங்கள் எடுத்து சினிமாவை வாழ வச்ச, இந்தியாவை வாழ வச்ச கோடிக்கணக்கான வரி கொடுக்கக்கூடிய ஒரு இந்த இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டில் தான் இந்தியிலேருந்து எல்லாம் எடுக்கப்பட்டது. அந்த அமைப்பை தூக்கிட்டே ஓடிட்டாங்க. அது எப்படி எப்படி அனுமதிக்கலாம்? என்ன நடக்குது நாட்டில்? இல்லைங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா இல்லையா? சமூக உணர்வாளர்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. நாளைக்கு நடுராத்திரியில் போகிறாங்க, நூறு போலீஸை நிப்பாட்டிட்டு இடத்த பிடுங்குறாங்க. அதில் கோவம் வந்து இப்போ உங்கள் சொத்தை பிடுங்கினா அடிக்க மாட்டானா? எவனாவது அடித்து வெட்டனா குத்துனா என்ன ஆகும்? இந்த சமூக விரோதி அட்டாக் பண்ணிட்டான் போலீஸு அப்படின்னு எல்லாத்தையும் ஷூட் பண்ணுவாங்க. இதுதான் ஜனநாயகம். நாளைக்கு நடக்குமா இல்லையா? அசம்பாவிதம் நடக்குமா இல்லையா? இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. என்னத்தை படையெடுத்து நம்ம என்னத்தை சமூக இதை சொல்ல முடியும்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நல்லா நடிச்சானா பார்த்து நீங்களே பண்ணுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லாட்டி திட்டுங்க, அடுத்த படத்தில் நல்லா நடிப்பான். நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் நன்றி.